இந்த கதை வந்து எல்லா ஸ்டேட்டுக்கும் விரிதுன்னு நான் சொன்னேன் ஸோ அந்த மாதிரி மற்ற ஸ்டேட்டையும் காமிச்சிருக்கோம் மற்ற ஸ்டேட்லேயும் ரோல்ஸ் ராய்ஸும் மற்ற காரையும் காமிச்சிருக்கோம் அப்படி தான் நீங்கள் எடுத்துக்கணும் வணக்கம் கமல் சார் கமல் சார் இருபத்தெட்டு ஆண்டுகளுக்கு அப்புறம் இங்கே சார் இருபத்தெட்டு வருஷத்துக்கு அப்புறம் இந்தியன் டூ வருது அப்போ இருந்தால் அதே ஊழல் அதே கரப்ஷன் அதே அரசியல்வாதிகள் இப்பவும் இருக்காங்க இதுக்கு காரணம் வந்து அரசியல்வாதிகள் மாத்திரமா வேறு யாருமா என்ன நினைக்கிங்க சார் முக்கியமான ஆட்களை விட்டீங்க தான் நாம் எல்லாமே அந்த கரப்ஷன் நடக்கிற முடியுமா அவங்க தனியாக நாமளும் தான் அதையும் தான் சொல்கிறது இந்த படம் அதற்கு தனி அப்படின்சை நான் கொடுத்துட்டேன் இன்னி நீங்கள் கொடுக்க வேண்டிய பாக்கி இருக்கு சார் சார் இந்தியன் டூ வந்து ஜூலை பன்னெண்டு ரிலீஸு இந்தியன் த்ரீ எப்போ ரிலீஸு இதனுடைய நாலாம் பாகம் ஐந்தாம் பாகமெல்லாம் உருவாகி மம்முட்டியோட சாதனையை முறியடிக்குமா அதாவது நீங்கள் சொல்லும்போதே பதறுது எனக்கு அதாவது அதை தயவுசெய்து இப்போ அதை பேச வேணாம் இண்டியன் ஒன்று எடுக்கும்போது நான் இண்டியன் சொன்ன போது எப்படி டைரக்டர் பதறினாரோ அந்த மாதிரி இப்போ சொன்னதும் எனக்கு பதற காலையில் நாலு மணி கோழி கத்துறதெல்லாம் ஞாபகம் வருது எனக்கு இதை நீங்கள் பாருங்கள் இதுக்கு அடுத்து வரதையும் வெற்றி பண்ணுங்கள் அதுக்கப்புறம் தெம்பு இருந்தால் எங்களுக்கு உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் அதெல்லாம் நடக்கலாம் தேங்க்யூ தேவராஜ் சார் சங்கர் சார் இந்த இந்தியன் ரெண்டு படத்துடைய கதை இதுதான்னு சொல்லிட்டு யூடியூப்ல பல இதில் பல விதமான கதைகள் சொல்கிறாங்க அதெல்லாம் பார்க்குறப்ப உங்களுக்கு எந்த மாதிரி நினைச்சுக்கிமோ சிரிச்சுக்குவீங்க சரி கம் அதாவது சில யூடியூப் பல யூடியூப் சேனல்ல இந்தியன் ரெண்டு படத்துடைய கதை இது ஆளுக்கு ஒரு கதையை சொல்கிறாங்க இதெல்லாம் பார்க்குறப்ப நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணீங்க இல்ல பார்ப்பீங்களா இல்லை உண்மையிலேயே இப்போ சமீபமாக எனக்கு பார்க்கறதுக்கு நேரம் கிடைக்கல ஒவ்வொருத்தரோட கற்பனை ஒவ்வொரு மாதிரி இருக்குது வந்து பார்க்கட்டும் பார்க்கும்போது பொருந்தி போச்சுன்னா சந்தோஷப்படுவாங்க பிறந்தலைன்னா அட வேற மாதிரி நல்லா இருக்குன்னு என்ஜாய் பண்ணுவாங்க தேங்க்யூ சார் சார் மைக் வாங்கிக்கிறீங்களா அடி ப்ரூ சார் மைக் வாங்கிக்கோங்க சார் ப்ளீஸ் இந்தியன் ஒன்னில் சுகன்யா மேடம் வராங்க அதே வயசான கேட்டப்பில் ஸோ சாரும் இருக்காங்க அவர் ஃபாரின் போயிடுறாரு மேடம் என்னென்னாங்கன்னு தெரில இந்தியன் டூவில் சுகன்யா வருவாங்களா அந்த கதாபாத்திரம் அந்த இந்தியன் டூவில் அவசியப்படலை

படம் பாருங்க சூப்பர் சங்கர் சார் சங்கர் சார் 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 இங்கே சார் லெப்டில் சார் உங்களுக்கு என்னன்னா இப்போ வந்து நீங்கள் மீடியா தான் முக்கியத்துவம்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு விஷயம் சொல்கிறீங்க ஆனால் ஒரு ஆடியலன்ஸில் கூட வந்து ஒரு மீடியாவுக்கு ஒரு மரியாதை இல்லாமல் தண்ணி கூட கொடுக்காமல் கேட்டிங்க பிஆர்ஓ கூட வந்து எந்த வித ரெஸ்பான்ஸும் பண்ண மாட்டேன் ஏன் சார் சார் ஒன்று மேடம் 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 அது கேட்குறோம் இல்ல அது புரியுது சார் எல்லாருமே வந்து ஒரு ஒரு டீமா நம்ம சேரும் போது எல்லாருக்குமே அந்த கஷ்டங்கள் இருக்கு ஒரு நல்ல சார் அதுக்குதான் சார் புரியுது இருந்தாலும் இந்தியன் டூக்கு மட்டும் அந்த திரைப்படத்தை மட்டும் பத்தி பேசலாம் அப்படிங்கறது பேசணும் நன்றி நன்றி ஒரு போட்டோ ஆப்பர்ச்சுனிட்டி வித் டீம்